அன்புள்ள நண்பர்களே, ஜூன் 20 உலக அகதிகள் தினம். இன்று உலகத்தில் வாழக்கூடிய 6 கோடிக்கும் அதிகமான அகதிகள் அவர்களுடைய வாழ்க்கை பெரும் பிரச்சனையாக மாறிவிட்டது. அகதிகளுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு உலகம் முன்வராமல் மேலும் மேலும் அவர்களுக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையை கொடுத்து வருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். அகதிகளுடைய பிரச்சனைக்கு அழகிய தீர்வை அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். 14ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக அகதிகள் எனும் வாழ்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி தோழர்களும் வாழ்ந்து காட்டினார்கள். அந்த வலியை உணர்ந்ததின் காரணமாக அகதிகளுடைய தீராத பிரச்சனையை எப்படி தீர்த்து வைத்தார்கள் என்று சொன்னால், மக்காவை துறந்து மதினாவிற்கு சென்ற மக்கா அகதிகள் அங்கே மதினாவிற்கு வந்த பிறகு அவர்களுடைய வாழ்வு எப்படி இருந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து வந்த அந்த அகதிகளையும் ஏற்றுக்கொண்ட மதினா அன்சாரி நபித்தோழர்களையும் இரண்டு நபர்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைத்தார்கள். சகோதரத்துவத்தை அவர்கள் அங்கே நிலைநாட்டினார்கள். இருவருக்கும் இடையே சகோதர பாசத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊட்டி வளர்த்தார்கள். அந்த அடிப்படையில் மக்காவை துறந்து வந்த அந்த அகதிகள் மதினாவில் வாழக்கூடிய அந்த அன்சாரி நபித்தோழர்கள் ஏற்றுக்கொண்டு அந்த அகதிகளையும் தங்களுடன் பிறந்த சகோதரர்களை போன்று நடத்தினார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த அகதிகளுக்கு நாம் அந்நிய நாட்டில்தான் இருக்கிறோமா, சொந்த நாட்டில் இருக்கிறோமா என்று தெரியாத அளவுக்கு சொந்த நாட்டை துறந்து வந்த அந்த அகதிகளையும் அந்நிய நாட்டில் இருந்தாலும் கூட சொந்த நாட்டில் உள்ள குடிமக்களை போன்று அவர்கள் நடத்தப்பட்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மதினாவை சார்ந்த அன்சாரி தோழர்கள் அவர்கள் அகதிகளை சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டு தங்களுக்கு 2 வீடுகள் இருந்தது என்றால் ஒரு வீட்டை அகதிகளுக்காக கொடுப்பார்கள். தங்களுக்கு 2 தோப்புகள் இருந்தால் ஒரு தோப்பை தான் வைத்துக்கொண்டு இன்னொரு தோப்புகளை அகதிகளுக்கு எழுதி வைத்து விடுவார். தங்களுடைய வியாபாரத்தில் கூட்டாளிகளாக ஆக்கினார்கள். தங்களுடைய விவசாயத்தில் கூட்டாக சேர்த்தார்கள், எவ்வித பிரதிபலனையும் எதிர்பாராமல். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தங்களிடத்திலே 2 மனைவிமார்கள் இருந்தால் ஒரு மனைவியை வைத்துக்கொண்டு அன்சாரி தோழர்கள் இன்னொரு மனைவியை விவகாரத் செய்து இத்தா காலம் முடிந்த பிறகு அவளை தமது அகதிகளுக்கு திருமணம் முடித்து வைப்பார்கள். இந்த அளவுக்கு எல்லாவற்றிலும் சரிசமமான உரிமைகளையும் பங்குகளையும் அந்த அகதிகளுக்கு வழங்கினார்கள். அப்ப இப்படிப்பட்ட இந்த ஒரு அழகிய தீர்வை அண்ணலாம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அப்ப இப்படிப்பட்ட ஒரு அழகிய தீர்வை இந்த உலகம் ஏற்காத வரைக்கும் அகதிகளுடைய பிரச்சனையை தீர்க்கவே முடியாது. சொந்த நாட்டில் குழப்பம், உள்நாட்டு போர், இன ரீதியாக, மத ரீதியாக, நிற ரீதியாக அவர்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் அந்நிய நாட்டிற்கு அகதிகளாக செல்லுகிறார்கள். உலகத்திலே ஏராளமான நாடுகள் அகதிகளை ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஒருவேளை அகதிகளை ஏற்றுக்கொண்டாலும் இரண்டாம் தர, மூன்றாம் தர, நான்காம் தர, ஐந்தாம் தர குடிமக்களாக அவர்கள் நடத்தப்படுகிறார்கள். வதை முகாம்களில் அடைக்கப்படுவது போன்று அவர்கள் சிறை வாழ்வில் அவர்கள் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சுதந்திரமான அகதிகளுடைய வாழ்வை இஸ்லாம் சிந்தித்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்தித்தார்கள். சொந்த நாட்டில் இருப்பது போன்ற ஒரு உணர்வை அகதிகளுக்கு ஏற்படுத்தியதுதான் இஸ்லாமிய மார்க்கம். எனவே அகதிகளுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்நிய நாட்டவர்களும் அகதிகளை சொந்த நாட்டவரை போன்று நடத்திட வேண்டும். அந்நிய நாடும் அகதிகளை சொந்த நாட்டு குடிமக்களை போன்று அவர்களுடைய உரிமைகள், அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்தார்களோ அப்படி கொடுக்காத வரைக்கும் இந்த உலகத்தில் அகதிகளுடைய பிரச்சனையை தீர்க்கவே முடியாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது அகதிகளையும் அன்சாரி தோழர்களையும் சகோதரர்களாக கூறிவிட்டு அவர்களில் சிலர் சிலருக்கு தோழர்கள், உற்ற தோழர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ உடன் பிறந்த தோழர்களை போன்று அகதிகளும் அன்சாரிகளும் வாழ்ந்ததின் காரணமாக அங்கே அகதிகளுடைய பிரச்சனைக்கு உலகம் கண்டிராத அழகிய தீர்வை அன்னலார் கண்டார்கள். இப்படிப்பட்ட அன்னலார் கொண்டு வந்த தீர்வை கொண்டு வராத வரைக்கும் இந்த உலகத்தில் அகதிகளுடைய பிரச்சனையை தீர்க்கவே முடியாது. நாளுக்கு நாள், ஆண்டுக்கு ஆண்டு அகதிகளுடைய எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே தான் இருக்கும். எனவே சொந்த நாட்டில் உரிமைகளை இழந்து, உடைமைகளை இழந்து, சொந்தங்களை துறந்து அந்நிய நாட்டில் நிராயுதபாணிகளாக இருக்கக்கூடிய அந்த அப்பாவி அகதிகளை நாம் நமது சகோதரர்களாக, சொந்த சகோதரர்களாக பாவித்து நமக்கான தேவைகளையும் உரிமைகளையும் நாம் எப்படி நிறைவேற்றுகிறோமோ அதே போன்று அவர்களுக்கான தேவைகளையும் உரிமைகளையும் நாம் நிறைவேற்றி கொடுக்காத வரைக்கும் இந்த உலகத்தில் அகதிகளுடைய பிரச்சனை தீர்க்கவே முடியாது. ஆனால் அகதிகளுடைய பிரச்சனையை அழகான முறையில் தீர்த்த ஒரே மார்க்கம் இஸ்லாம், ஒரே தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரே வேதம் அல் குர்ஆன். எனவே அதன் அடிப்படையில், குர்ஆன் அடிப்படையில் நபி வழியின் நாம் அகதிகளுடைய பிரச்சனையை, அவர்களுடைய அந்த பிரச்சனைக்கு நாம் தீர்வு காண்போமாக. வசலாம்.